வணக்கம். தமிழகம் முழுவதும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை இயற்கையை வழிபடுகிற, இறைவனை வழிபடுகிற, நமக்கு துணையாக இருக்கிற அந்த கால்நடைகளையும் கடவுளாக வழிபடுகிற இந்த தை திருநாளாம் தமிழர் திருநாளில் மக்களெல்லாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிற இந்த திருநாளிலே இந்த தை திருநாள் மக்களுக்கு ஏமாற்றத்தை வழங்குகின்ற வகையிலே தமிழக அரசு பட்டை நாமத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்றைக்கு சூட்டியிருப்பது நம்பிக்கையோடு காத்திருந்த மக்களுக்கு ஏமாற்றத்தை பரிசாக தந்த இந்த அரசு இந்த தைத்திருநாளை தமிழர்கள் ஏமாற்றத்தோடு தொடங்குகிற ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகிற கும்பமேளா இந்திய திருநாட்டிலே உத்தரப்பிரதேசத்திலே கோடிக்கணக்கான மக்கள் பங்கேற்கிற திருவிழா ஒரு புறத்திலே நடைபெறுகிறது. அதுவும் இந்த ஆண்டு மகா கும்பமேளா 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகிற அந்த கும்பமேளாவிலே ஒட்டுமொத்தமான கோடிக்கணக்கான மக்கள் பங்கேற்கிற அந்த திருவிழா ஒரு புறம் என்று சொன்னால், இந்த தை திருநாட்டிலே பாரம்பரியம், பண்பாடு, மண் வாசனை இவைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல்கிற வகையிலும் வீரத்தை பறைசாற்றுகின்ற வகையிலும் இந்த தமிழினத்தினுடைய வீரத்தின் அடையாளமாக இருக்கிற ஜல்லிக்கட்டு அந்த உரிமை பறிக்கப்படுகிற போது அதை அம்மாவின் அரசு மீட்டெடுத்த அந்த வரலாற்று நினைவுகளோடு முதல் முதலாக ஜல்லிக்கட்டை இந்த தாய் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பச்சை கொடியசைத்து துவங்கி வைத்த பச்சை தமிழர், விவசாய முதலமைச்சர், இளைஞர்களின் விடிவெள்ளி, வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். அந்த வரலாற்று நிகழ்வுகளோடு இந்த தைத்திருநாளிலே 2 கோடியே 18 லட்சம் குடும்பங்களுக்கு 2500 ரூபாய் பொங்கல் பரிசு தொகுப்பாக வாரி கொடுத்த கருணை வள்ளல். அப்படியெல்லாம் நாம் கண்ட இந்த தைத்திருநாளிலே இப்போது ஜல்லிக்கட்டு என்ற அந்த ஜல்லிக்கட்டு விழாவினை ஊர் கமிட்டி, ஊர் பொதுமக்கள் பங்கேற்று சாதி சமய இன வேறுபாடின்றி மண்ணின் மைந்தர்களால் நடத்தப்பட்ட ஜல்லிக்கட்டு அரசு என்கிற பெயரிலே திமுக கட்சி ஜல்லிக்கட்டாக இன்றைக்கு மாற்றி இருக்கிற இந்த உள்ளூர் அமைச்சர் மூர்த்தி அவர்கள்.
எல்லோரும் பங்கேற்று ஊர் கூடி தேர் இழுப்பதுதான் அந்த தேருக்கும் பெருமை, சாமிக்கும் பெருமை. ஆனால் இன்றைக்கு அரசு எந்திரத்தை முழுமையாக கட்சி எந்திரத்திற்கு துணையாக வைத்துக்கொண்டு ஊர் கமிட்டியை ஊருக்கு எல்லையிலே நிறுத்திவிட்டு வாடிவாசல் எல்லையை கட்சியை வைத்து துவங்குகிற ஒரு நிலையிலே அது ஜல்லிக்கட்டுக்கு பெருமை சேர்ப்பதாக இல்லை. ஜல்லிக்கட்டின் மதிப்பும் மரியாதையும் அது சிதைப்பதாகத்தான் பார்க்கப்படுகிறது. முறையாக பதிவு செய்யப்பட்ட உள்ளூர் காளைகள், உள்ளூர் மக்கள், உள்ளூர் விளையாட்டு வீரர்கள் தொடர்ந்து இதில் பங்கேற்று வருகிற வீரர்களுக்கு வாய்ப்புகள் என்பது பாரபட்சமாக வழங்கப்படுவதாக எல்லோரும் பேசிக்கொள்கிறார்கள். அதற்கு தீர்வு காண வேண்டிய நிர்வாகமும் பதிலேதும் சொல்லாமல் மூடு மந்திரம் போல் இந்த ஜல்லிக்கட்டை ஆன்லைன் பதிவு என்கிற ஒரு தலைப்பிலே அனைத்து குளறுபடிகள், நிர்வாக குளறுபடிகளும் அரங்கேறுகிறது. இந்த நிலையிலே நாளைய தினம் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை துவங்கி வைப்பதற்காக வருகை தர இருக்கிற துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருகை தருவதற்காக அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாட்டு மக்களிடத்தில் ஒரு மிகப்பெரிய கேள்வி, சந்தேகம் எழுந்திருக்கிறது. பெண்கள் பாதுகாப்பு குறித்து சந்தேகம், மாணவிகள் பாதுகாப்பு குறித்த சந்தேகம், பல்கலைக்கழகத்தின் பாதுகாப்பு குறித்த சந்தேகம், இந்நாட்டின் மன்னர்களான இளைய சமுதாயத்தின் எதிர்காலம் குறித்து சந்தேகம். ஆகவே இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளைய சமுதாயத்தின் எதிர்காலம் குறித்து எழுப்பப்பட்டிருக்கிற தமிழக மக்களிடத்தில் நிலவுகிற அந்த அச்சத்தை போக்குகின்ற வகையிலும், தமிழக மக்களிடத்தில் ஏற்பட்டிருக்கிற அந்த பேரதிர்ச்சியை போக்குகின்ற வகையிலும், தணிக்கின்ற வகையிலும், தமிழக மக்களிடத்திலே ஏற்பட்டிருக்கின்ற அந்த சந்தேகத்தை தீர்க்கின்ற வகையிலும், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொன்ன இந்த கடவுளையாக இருந்தாலும் குற்றம் குற்றமே என்று வாதாடிய இந்த மதுரை மண்ணிலே, கண்ணகி நீதி கேட்ட மதுரை மண்ணிலே அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை துவக்கி வைப்பதற்காக வருகை தருகிற இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, தமிழக மக்களிடத்திலே எழுந்திருக்கிற யார் அந்த சார் என்கிற கேள்விக்கு விடை தெரிந்தால் சொல்வாரா? தமிழக மக்களின் அச்சத்தை போக்குவாரா? இளைஞர்களின் நலனை பாதுகாப்ப முன் வருவாரா? மாணவர்களுடைய நலனை பாதுகாக்க முன் வருவாரா? ஒட்டுமொத்தமான பெண் சமுதாயத்தின் மகளிரின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு அவர் யார் அந்த சார் என்ற கேள்விக்கு பதில் உரைப்பாரா? விளக்கம் கொடுப்பாரா? விளக்கம் சொல்ல முன் வருவாரா உதயநிதி ஸ்டாலின்? ஆவலோடு தமிழ்நாடு மக்கள் காத்திருக்கிற வேளையிலே மதுரை மண்ணிலே நீதி கேட்ட நெற்றிக்கண் திறப்பெறும் குற்றம் குற்றமே என்று ஈசனிடம் நீதி கேட்ட நக்கீரர் பிறந்த இந்த மண்ணுக்கு வருகை தருகிற, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த நான்காம் தமிழ்ச் சங்கத்தை கண்ட மதுரை மண்ணுக்கு வருகை தருகிற, மீனாட்சி சொக்கநாதர் குடிகொண்டிருக்கிற இந்த மதுரைக்கு வருகை தருகிற, உலக பிரசித்தி பெற்ற அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு, பாலமேடு ஜல்லிக்கட்டு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை இந்த உலகத்திற்கு வீரத்தின் அடையாளமாக தந்திட்ட இந்த வீர பூமிக்கு வருகை தருகிற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வீரத்தோடும் விவேகத்தோடும் உண்மையை உலகத்திற்கு சொல்லி தமிழ்நாட்டிலே ஏற்பட்டிருக்கிற பதட்டத்தை தணிப்பதற்கு வாய் திறந்து குற்றால அருவி போல் பதில் சொல்வாரா? அல்லது மூடு மந்திரமாக மௌனம் காப்பாரா? எப்போதும் போல் மௌனம் காப்பாரா? அல்லது வாய் திறந்து பதில் சொல்வாரா? காத்திருக்கிறது மதுரை மண். அவரை வரவேற்க காத்திருக்கிற கட்சிக்காரர்களுக்கு மத்தியிலே மக்களின் கேள்விக்கு பதில் சொல்ல முன் வருவாரா உதயநிதி ஸ்டாலின் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.